உனக்கு யாரை பார்க்கணும்னு ஆசை?
எனக்கு இளையராஜா சார் பார்க்கணும்.
அவரை தான் பார்க்க போறோம்.
ஆ? நிஜமாவா?
ஆமா.
ஐயோ, பார்த்துட்டுனா போதும்பா, வாழ்க்கையில வேற என்ன வேணும் எனக்கு? எந்த வீடுன்னு? எப்போ என்ன விட்டுருங்க, நான் போறேன், கதவு திறக்குது. ஏ அப்போ மயக்கம் போட்டு எதுவும் விழுந்துட்டேன்னா தூக்கி விட்டுருங்கண்ணே. எப்போ பார்க்கவே மாட்டேங்க.
உங்க ஆசையை நிறைவேற்று.
வாழ்ற ஒரு சாமியை பார்த்து தொட்டு கும்பிட்டுட்டாங்க.
இத பாக்குற அத்தனை பேருமே உனக்காக எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்க தெரியுமா?
அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த நம்ம ஏவியில் பார்த்ததுக்கு ஒரு இரண்டு பேர் வந்து பார்த்தோன்னா விதை போட்டாங்க. அது வந்து நம்ம மிஸ்கின் சார், அதுக்கப்புறம் நம்ம கங்கை அமரன் சார்.